ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி நான்கு. வருஷம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருஷம் ஏப்ரல் மாதத்தில் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு வசனங்கள், லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி எட்டு வசனங்கள், யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பத்தொன்பது வசனங்கள், மார்க்கு பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு நீண்ட வேத வசன பகுதிகளை வேதத்தில் வாசித்து அறியலாம். மற்றும் மார்க்கு பதினொன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், ஓசன்னா கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்ற வசனங்களை ஆதாரமாக கொண்டும் நமது கர்த்தருடைய நிழலான வெற்றி என்ற பாடத்தை கேட்க தேவன் தாமே கிருபை செய்வாராக. இப்பாடம் நம்முடைய மனங்களை நமது கர்த்தருடைய மாம்சீக ஜீவியத்தின் கடைசி நாட்களில் நடந்திட்ட வேதனையான சம்பவங்களுக்கும் அவருடைய மனுஷீக ஜீவன் அவர் சிலுவையில் அறையப்படுவதன் மூலம் முடிவடைந்ததற்கும் பின்னர் மரணம் மற்றும் பாதாளத்தின் திறவுகோள்களை உடையவராகவும் ரட்சிப்பதற்கும் வல்லமையுள்ளவராகவும் காணப்பட்ட உயிர்த்தெழுந்த கர்த்தரிடத்திற்கும் படிப்படியாக கொண்டு செல்கின்றது. முந்தின பாகத்தில் அவருடைய அற்புதங்களினால் ஈர்க்கப்பட்டு அவருடைய போதனைகளை குறித்து ஆச்சரியமடைந்து அவருடைய போதனைகளினால் கவரப்பட்டு காணப்பட்ட ஜனங்கள் மத்தியில் அவர் பிரபலமடைந்து வருவது அதிகரித்து வருவதை பார்த்தோம். ஜனங்களோட கூட அவருடைய வாயினின்று புறப்பட்டு வந்த கிருபையான வார்த்தைகளின் நிமித்தம் நாமும் ஆச்சரியமடைந்து இருந்தோம் மற்றும் அவருடைய வார்த்தைகளை நாம் பற்றி பிடித்து கொண்டிருந்தோம். மேலும் தேவனுடைய ஆவியானது நமக்கு அவருடைய ஆலோசனையாகிய தைலத்தை அளித்த போது நம்முடைய இருதயங்கள் நமக்குள்ளாக கொழுந்துவிட்டு எரிந்தன. இப்பொழுது நாம் அவருடைய மனுஷிக ஜீவியத்தின் கடைசி சில நாட்களுக்குள்ளாக அவரோட கூட மனதளவில் பிரவேசிக்கையில் அந்த வேதனையான சம்பவங்கள் நம்முடைய இருதயங்களை நமக்காக அனைத்தையும் இலவசமாய் பலியாக்கின அவருடைய ஐஸ்வர்யமான அன்போடும் பரிவோடும் நெருங்கின உறவிற்குள்ளாகவும் புரிந்து கொள்ளுதலுக்குள்ளாகவும் கொண்டு வருவதாக. மேசியா என்று உரிமை பாராட்டின விஷயத்தின் உண்மைக்கு சாட்சி பகர்ந்திட்ட அவருடைய மூன்றரை வருட காலப்பகுதி கொண்டதும் லாசருவை மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பினதோடு நிறைவடைந்ததுமான அவருடைய பொதுப்படையான போதனைகளும் வேலைகளும் வெற்றிகரமாய் முடிந்தது போன்று காணப்பட்ட தோற்றமானது அவருடைய சீசர்கள் மற்றும் இஸ்ரவேலர்களில் பலரின் நம்பிக்கைகளை உயிரோட்டமடைய செய்தது. அதாவது இப்பொழுது தங்கள் ராஜா தங்கள் மேசியாவாக உண்மையாய் வந்துள்ளார் என்றும் தீர்க்க தரிசிகளால் முன்னுரைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலின் மகிமை சீக்கிரத்தில் உணரப்படும் என்றும் எண்ணினார்கள். இப்படியாக பொது ஜனங்களுடைய மனநிலை இருக்கையில் தாம் ராஜா ஸ்தானத்தை எடுக்க பொதுப்படையாக முயற்சிப்பதன் மூலம் சகரியா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் சீயோன் குமாரத்தியை மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியை கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதியுள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார் என்ற வசனத்தின் தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுவதற்காக தமக்கு வாய்ப்பு இருப்பதை கர்த்தர் கண்டார். சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தது மாத்திரமல்லாமல் வேலையும் வந்திருந்தது. தேவன் அவர்களுடைய பிதாக்களுடன் பண்ணின உடன்படிக்கையின்படி ராஜ்யத்தின் சுவிசேஷமானது முதலாவதாக யூதர்களுக்கே கொடுக்கப்பட்டது. எனினும் அவர்கள் தேசமாகவே சுவிசேஷத்தை உணர்ந்து கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ மாட்டார்கள் என்பதை முன்னமே தேவன் அறிந்திருந்தார். மற்றும் ஜனங்களில் கொஞ்சமானவர்கள் மாத்திரமே கிருபையின் உடன்படிக்கைக்கு தகுதியானவர்களாக இருப்பார்கள் என்றும், மீதமானவர்கள் அவர்களுடைய தவறான கருத்துக்களினாலும் இருதய கடினத்தினாலும் குருடாக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்றும், மாபெரும் உடன்படிக்கையின் ஆசீர்வாதமானது புறஜாதியார்களால் சிலரால் உணர்ந்து கொள்ளப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படுகையில் இந்த புறஜாதியார்கள் ஆபிரகாமின் சந்ததியாராக கருதப்படுவார்கள் என்றும் தேவன் தம்முடைய தீர்க்கதரிசி மூலமாய் முன்னறிவித்துள்ளார். இந்த புறஜாதியாரிலிருந்து வந்தவர்கள் மாம்சத்தின்படி ஆபிரகாமின் பிள்ளைகளாயிராமல் மாறாக ஆவியின்படி ஆபிரகாமின் விசுவாசத்தை பெற்றிருப்பதினால் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருப்பார்கள். ஏனெனில் தேவன் கல்லுகளில் இருந்து கூட ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை எழுப்ப வல்லவராய் இருக்கின்றார் என்று இயேசு கூறினார். இந்த விளக்க பகுதிக்கு சில வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கலாம். ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அல்லாமலும் இஸ்ரவேல் புத்திரருடைய இலக்கம் சமுத்திரத்தின் மணலத்தனையாய் இருந்தாலும் மீதியாய் இருப்பவர்கள் மாத்திரம் ரட்சிக்கப்படுவார்கள் என்றும், மற்றும் ஏசாயா பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் மற்றும் இருபத்தி மூன்றாம் வசனம். இஸ்ரவேலே, உன் ஜனங்கள் சமுத்திரத்தின் மணலத்தனையாய் இருந்தாலும் அவர்களில் மீதியாய் இருப்பவர்கள் மாத்திரம் திரும்புவார்கள். தீர்மானிக்கப்பட்ட அழிவு நிறைந்த நீதியோடே புரண்டு வரும். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் தேசத்திற்குள்ளெங்கும் தீர்மானம் பண்ணிட்ட அழிவை வரச் செய்யுவார். ரோமர் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்படியானால் என்ன? இஸ்ரவேலர் தேடுகிறதை அடையாமல் இருக்கிறார்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ அதை அடைந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் இன்றைய தினம் வரைக்கும் கடினப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ரோமர் பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் மற்றும் பனிரெண்டாம் வசனம். இப்படி இருக்க விழுந்து போகும்படிக்கா இடறினார்கள் என்று கேட்கிறேன். அப்படியல்லவே, அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழுப்பத்தக்கதாக அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு இரட்சிப்பு கிடைத்தது. அவர்களுடைய தவறு உலகத்திற்கு ஐஸ்வர்யமும் அவர்களுடைய குறைவு புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமுமாய் இருக்க அவர்களுடைய நிறைவு எவ்வளவு அதிகமாய் அப்படி இருக்கும். மற்றும் அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கே தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதாய் இருந்தது, நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்கிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியார் இடத்தில் போகிறோம். மேலும் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே கூட ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
மற்றும் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் மற்றும் இருபத்தி ஒன்பதாம் வசனம். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். மற்றும் மத்தேயு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் மற்றும் ஒன்பதாம் வசனம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவன் இஸ்ரேல் ஜனங்களினுடைய பிதாக்களுடன் பண்ணின இந்த உடன்படிக்கையின் காரணமாகவும் மற்றும் மற்ற தீர்க்க தரிசனங்களுடைய அறிவுறுத்துதலின் காரணமாகவும் இயேசு தம்மை மாம்சீக இஸ்ரேலருக்கு முன்பாக அவர்களுடைய ராஜாவென முன்வைத்தார். ஆயினும் ஜனக்கூட்டத்தார் அவருக்கு ராஜரீகமான வரவேற்பு கொடுத்து ஓசன்னாக்கள் கூறி வந்தனம் சொல்லி வரவேற்றாலும் அவர்களுடைய தவறான போதகர்களால் அவர்களுடைய நிலையற்ற மனங்கள் தடுமாறும் என்றும் எதிர்ப்பு வரும்போது ஜனங்கள் தாங்கள் கூறின வந்தனங்களுக்கு ஏற்ப நடக்க விருப்பமற்று இருப்பார்கள் என்றும் இன்னும் சில நாட்களுக்குள்ளாக இவரை சிலுவையில் அறையும், இவரை சிலுவையில் அறையும் என்று கூக்குரல் இடுவார்கள் என்றும் இயேசு அறிந்திருந்த போதிலும் தம்மை அவர்களுக்கு முன்பாக ராஜாவென முன்வைத்தார். இதை குறித்து சில வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கலாம். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பஸ்கா பண்டிகை வர ஆறு நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். மற்றும் யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் மற்றும் பதிமூன்றாம் வசனம். மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். மேலும் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் மற்றும் ஏழாம் வசனம். பிரதான ஆசாரியரும் சேவகரும் அவரை கொண்டபோது சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். அதற்கு பிலாத்து, நீங்களே இவரை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள், நான் இவரிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்றார். யூதர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, எங்களுக்கு ஒரு நியாய பிரமாணம் உண்டு, இவர் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னபடியினால் அந்த நியாய பிரமாணத்தின்படியே இவர் சாக வேண்டும் என்றார்கள்.
யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் மற்றும் பதினைந்தாம் வசனம். அந்த நாள் பஸ்காவுக்கு ஆயத்த நாளும் ஏறக்குறைய ஆறு மணி நேரமுமாய் இருந்தது. அப்பொழுது அவன் யூதர்களை நோக்கி, இதோ உங்கள் ராஜா என்றான். அவர்கள், இவரை அகற்றும், அகற்றும், சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். அதற்கு பிலாத்து, உங்கள் ராஜாவை நான் சிலுவையில் அறையலாமா என்றான். பிரதான ஆசாரியர் பிரதியுத்தரமாக, ராயனே அல்லாமல் எங்களுக்கு வேறே ராஜா இல்லை என்றார்கள். விளைவு அல்லது முடிவு என்னவாக இருக்கும் என்று அறிந்திருந்த போதிலும் ஏன் இப்படி ராஜா ராஜரிக அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளும் இந்த செயல்பாட்டை செய்தார் என்று கேள்வி கேட்கப்படலாம். வரவிருக்கிற நன்மையான காரியங்களுக்கான மாபெரும் நிழல்களின் ஒரு பாகமாகவே இச்செய்கை செய்யப்பட்டது என்று நாம் அப்போஸ்தலர்களுடைய போதனைகளை வைத்துக்கொண்டு பதில் தெரிவிக்கின்றோம். இப்படியாக இயேசு எருசலேமுக்குள் வெற்றி விஜயம் கொடுத்ததும் அதன் காலக்கணக்கு காரியமும் யூத யுகத்திற்கான நிஜமாய் காணப்படும் இந்த சுவிசேஷ யுகத்தின் முடிவில் கிறிஸ்து ராஜாவாக வருவதை சித்தரித்து காண்பிக்கின்றது. யூத யுகமும் சுவிசேஷ யுகமும் காலங்கள் மற்றும் சம்பவங்கள் விஷயத்திலும் இணையானவைகளாக இருக்கின்றன. தொகுதி இரண்டு, காலம் சமீபம், அத்தியாயம் ஏழு, இணையான யுகங்கள் பார்க்கவும். இந்த இணையின்படி கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு என்னும் வருடமானது இந்த யுகத்தின் ராஜாவாகிய நம்முடைய உயிர்த்தெழுந்த கர்த்தர் தம்முடைய மாபெரும் வல்லமையை எடுத்துக் கொள்வதற்கும் தம்முடைய ஆளுகையை ஆரம்பிப்பதற்குமான காலமாக இருக்கின்றது. இது நிறைவேறியுள்ள உண்மையாக இருக்கின்றபடியினால் இதை நாம் தயக்கமில்லாமல் தெரிவிக்கின்றோம். தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மற்றும் சபையின் கீழ் பூமியில் தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதற்கான காலம் சமீபித்துள்ளது என்பதற்கு அதிக உறுதியான தீர்க்க தரிசனங்களில் நமக்கு மிகுதியான நிரூபணங்கள் காணப்படுகின்றன. தொகுதி இரண்டு, காலம் சமீபம் மற்றும் தொகுதி மூன்று, தேவனுடைய ராஜ்யம் பார்க்கவும். இந்த உண்மைக்கு கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்லாமல் முழு உலகத்தாரும் கூட கேட்பதற்கும் செவிசாய்க்கும் அளவுக்கும் ஞானமுள்ளவர்களாய் காணப்படுவார்களானால் இன்னும் திரளான சத்தியங்களுக்கு வழிநடத்தப்படுவார்கள். அநேகர் அவரது வருகை பற்றின தவறான கருத்துக்கள் கொண்டிருப்பதினால் கர்த்தருடைய பிரசன்னம் பற்றின உண்மைக்கு குருடர்களாய் இருக்கின்றார்கள் என்பது வேத வாக்கியங்களில் தெளிவாய் சுட்டி காண்பிக்கப்பட்டுள்ளது. அவரை மாம்சத்தில் பார்க்கலாம் என்றும் மாம்ச கண்களுக்கு புலப்படும் விதத்தில் சொல்லத்தமான மேகங்களில் சொல்லத்தமான எக்காளத்தின் சத்தத்தினால் அவரது வருகை அறிவிக்கப்பட்டு அவர் வருவார் என்றும் அநேகர் எதிர்பார்த்திருப்பதினால் அவர் மாம்சத்தில் இல்லாமல் மாறாக மாம்ச கண்களுக்கு புலப்படாத ஆவியின் ஜீவியாகவும் அதே வேளையில் அதிக உறுதியான தீர்க்க தரிசன வார்த்தைகள் மூலமாக விசுவாச கண்களுக்கு தெளிவாய் புரிந்து கொள்ளத்தக்கதாகவும் வந்து இப்போது இருக்கின்றார் என்பதையும் அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. மற்றும் முழு உலகத்தின் மீது இருளை இப்பொழுது மிக விரைவாக அழித்துக் கொண்டிருக்கும் உபத்திரவமாகிய மேகங்கள் மத்தியில் அவரது வந்திருத்தலையும் வல்லமையும் உணர்ந்து கொள்ள முடியாமலும் காணப்படுகின்றன. எனினும் இவைகள் அனைத்தும் கிறிஸ்துவின் நாமத்தை தரித்துக் கொண்டவர்கள் யாவருக்கும் மிக முக்கியமான உண்மைகளாக இருக்கின்றது.
ஆதாரவசனம் லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். உங்கள் மீட்பு சமீபமாயிருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்ற வார்த்தைகள் உண்மையுள்ளவர்களாகிய உங்களுக்கே சொல்லப்பட்டுள்ளது. அனலுமின்றி குளிருமின்றி போயுள்ள கிறிஸ்தவர்கள் என்று தங்களை அறிக்கை பண்ணி கொள்பவர்களுக்கும் மற்றும் ஒடுக்கப்படுபவர்களின் கூக்குரலையும் துன்பப்படுகிறவர்களின் துயரத்தையும் பொருட்படுத்தாமல் உலக இன்பங்களினால் தங்கள் ஆத்துமாக்களுடைய ஆசைகளை திருப்தி பண்ண நாடுபவர்களாகிய உலக பிரகாரமானவர்களுக்கும் ஆதாரவசனம் தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும் என்ற வார்த்தைகள் சொல்லப்பட்டுள்ளது. மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகைகளாக்கினீர்கள் என்று சொல்லி ஆலயத்தில் காசுக்காரருடைய பலகைகளை கவிழ்த்து போட்டதான கர்த்தருடைய அதிகாரப்பூர்வமான செய்கையானது நிழலான செய்கையாகும். இது இந்த யுகத்தினுடைய முடிவில் தேவனுடைய வீட்டார் என்று அறிக்கை பண்ணுகிறவர்களிடத்தில் ஆரம்பிக்கும் நியாய தீர்ப்பையும் சத்தியத்தை வியாபாரம் பண்ணுகிறவர்களுக்கு எதிரான அவருடைய மாபெரும் கோபத்தையும் சுட்டி காட்டுகின்றதா இருக்கின்றது. இந்த விளக்க பகுதிக்கு சில ஆதார வசனங்களை வாசித்தறியலாம். மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் மற்றும் பதிமூன்றாம் வசனம். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்திலே விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகைகள் ஆக்கினீர்கள் என்றார். மற்றும் ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூர்ணப்படுகிறது, ஏனென்றால் அவர் இருந்த பிரகாரமாகவே நாமும் இவ்வுலகில் இருக்கின்றோம். பின்னர் ஆலயத்துக்கு அவரோட வந்திருந்த குருடர்களையும் சப்பானிகளையும் அவர் சொஸ்தப்படுத்துகின்ற காரியமானது எவ்வாறு சபையில் ஆவிக்குரியவற்றில் குருடர்களாயும் சப்பானிகளாயும் இருந்திட்டவர்கள் அவருடைய சுகமாக்கும் தொடுதலினால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதை சுட்டி காண்பிக்கின்றதாய் இருக்கின்றது. இதை குறித்து மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்திலே அவரிடத்துக்கு வந்தார்கள், அவர்களை அவர் சொஸ்தமாக்கினார். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் மற்றும் பத்தொன்பதாம் வசனம். நான் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வையடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டுமென்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. இன்றும் கர்த்தரினால் சொஸ்தப்படுத்தப்பட்ட குருடர்களுக்கும் சப்பானிகளுக்கும் எதிராக பிரதான ஆசாரியர்கள் போன்றதான தலைமை குருக்கள் இருப்பது போன்று பிரதான ஆசாரியர்கள் புதிய ராஜாவை மகிமைப்படுத்தினவர்களுக்கு எதிராக தங்களது எரிச்சலை வெளிப்படுத்தின போது இயேசு, லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தில், இவர்கள் பேசாமல் இருந்தால் கல்லுகளே கூப்பிடும் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். ஏன்? காரணம், சகரியா தீர்க்கதரிசியானவர் இந்த கெம்பீரிப்பையும் களி கூறுதல்களையும் பற்றி முன்னமே கூறியுள்ளார். சகரியா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். மற்றும் இப்பொழுது வேளை வந்துள்ளது மற்றும் தீர்க்க தரிசனமும் நிறைவேறினது. சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். இது அப்போது நிழலாய் இருந்தது மற்றும் இப்பொழுது நிஜமாய் இருக்கின்றது. கெம்பீரிப்பும் களிகூறுதலும் அப்போது இருப்பது அவசியமாய் இருந்ததினால் இப்போதும் அவசியமானதேயாகும். ராஜாவை இப்பொழுது தங்கள் மத்தியில் காணப்படுபவராக அடையாளம் கண்டுகொள்பவர்களாகிய பரிசுத்தவான்கள் மத்தியில் இப்பொழுது காணப்படும் சந்தோஷம் மா பெரியதே ஆகும். மற்றும் அவருடைய வந்திருத்தலையும் ராஜ்யத்தையும் குறித்ததான அவர்களது பறைசாற்றுதலானது கெம்பீரிப்பாக இருக்கின்றது. இந்த கெம்பீரித்தலானது விசுவாசிக்கப்படவில்லை என்றாலும் தொனித்துக் கொண்டிருக்கின்றது. ஆண்டவர் இதை குறித்து மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலம் வாசிக்கவில்லையா என்று கூறினார். இதன் நிஜமும் இப்படியாகவே இப்பொழுது காணப்படுகின்றது. ஏனெனில் ராஜாவின் வந்திருத்தல் குறித்தும் அவருடைய வல்லமை குறித்ததுமான அடையாளம் கண்டுகொள்ளுதலினால் எழும்பும் ஓசன்னா இன்றுள்ள பிரதான ஆசாரியர்கள் மற்றும் மத குருமார் வகுப்பாரிடம் இருந்து எழும்பாமல், மாறாக சாதாரணமான ஜனங்களாகிய குழந்தைகள் மற்றும் பாலகருடைய வாயிலிருந்தே துதி கேட்கப்படுகின்றது. தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா ஆளுகை செய்வதற்கும் இப்பொழுது தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்துக் கொண்டிருப்பவருமாகிய தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று துதி கேட்கப்படுகின்றது.